எங்க அப்பாவுக்கு பண்ண மாதிரி எனக்கு யாராச்சும் நம்பிக்கை துரோகம் பண்ணாங்கன்னா என்னால தாங்கிக்கவே முடியாது.
காவ்யாவை காதலிச்ச விஷயம் தெரிஞ்சதுன்னா இவங்க எப்படி எடுத்துப்பாங்கன்னே தெரியலையே.
ஒருத்தவங்க நம்ம மேல நம்பிக்கை வச்சுட்டா நம்ம சாகுற வரைக்கும் அந்த நம்பிக்கையை காப்பாத்தணும் ஜீவா. நான் அப்படிதான் இருக்கேன். யாராவது பொய்யாவோ இல்ல உண்மையை மறைச்சோ என்கிட்ட பழகுனாங்கன்னா அவங்கள அவங்கள கண்டிப்பா கண்டிப்பா கடவுள் என் கண்ணுல காமிச்சிருவாரு. அவங்களா அவங்கள நல்லாவே.
ஆ ஏங்க எதுக்கு இப்போ ஏதேதோ பேசிட்டு இருக்கீங்க? உங்க அப்பாவை தான் இந்த கேஸ்ல இருந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்கல்ல. நீங்க டென்ஷன் ஆகாதீங்க, ரிலாக்ஸ் ஆகுங்க, ரெஸ்ட் எடுங்களேன்.
என் அப்பாவுக்கு ஒரு பிரச்சனைனதும் நீங்க எதை பத்தியும் யோசிக்காம அந்த கல்பிரிட்ட தேடி புடிச்சு போலீஸ்ல ஒப்படைச்சு என் அப்பாவோட மானத்தை காப்பாத்திருக்கீங்க. ரொம்ப thanks Jeeva.
ஏங்க என்னங்க நீங்க thanks எல்லாம் சொல்லிக்கிட்டு? யாருங்க அவரு? என்னோட மாமாங்க. அவருக்கு ஒண்ணுன்னா நான் எப்படி சும்மா இருக்க முடியும்?
ஆ, என்ன சொன்னீங்க?
இல்ல நான் எப்படி சும்மா இருக்க முடியும்?
இல்ல இல்ல, அப்பாவை பத்தி.
என்னோட மாமா.
கல்யாணம் ஆகி இவ்வளவு நாள் கழிச்சு என்னைக்குதான் நீங்க என்கிட்ட என் அப்பாவை மாமான்னு சொல்லிருக்கீங்க. கொஞ்ச நாளாவே உங்ககிட்ட நிறைய சேஞ்சஸ் பாக்குறேன். என்கிட்ட நிறைய நேரம் பேசுறீங்க, நான் சொல்றத பொறுமையா காது கொடுத்து கேக்குறீங்க, ஆம், என் ஃபீலிங்ஸ மதிக்கிறீங்க. ரொம்ப thanks Jeeva.
எதுக்கு?
இதுக்கெல்லாம் தான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த சந்தோஷத்தை எப்பவும் நீங்க எனக்கு கொடுப்பீங்கல்ல?
தானே நானே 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 தானே நானே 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 தானே நானே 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 தானே நானே நானே நானே.
நிஜமா?
Thanks.
ஆ Parvati, Parvati,
ஆ வரேங்க. என்னங்க?
எப்படி இருக்கு?
ரொம்ப நல்லா இருக்குங்க.
ஆ ஆ
சூப்பருங்க. ஏங்க காட்டுங்க.
எப்படி இருக்கு?
ரொம்ப அழகா இருக்குங்க.
அப்படியே பார்க்கும்போது நேர்ல நிக்கிற மாதிரி தத்ரூபமா இருக்குல்ல?
ஆமாங்க.
பசங்களை கூப்பிட்டு கொடுத்துடலாமா?
ஆ சரிங்க.
பா,
பார்த்தி, இங்க வா. நூறு ஆயுசுரா உனக்கு.
வாடா.
இப்பதான் சொல்லிட்டு இருந்தா கரெக்டா வந்துட்ட.
என்னப்பா?
போட்டோ எப்படி?
நல்லா இருக்குப்பா.
ம், அது மட்டும் இல்ல, தோ இத பார், இது எப்படி இருக்கு?
ம், நல்லா இருக்குப்பா.
ஏங்க அது என்னங்க?
ஆ, அதுதான் மெயின் ஐட்டமே. இப்படி வா, இதை புடி. ரைட், பெரிய இத அப்படியே லிஃப்ட் பண்ணு.
அட
வை. எப்படி?
சூப்பரா இருக்குங்க. இல்லடா
ஆ நல்லா இருக்குப்பா.
சார், இது அப்படியே இருக்கட்டும்.
அப்படி வச்சிடலாங்க.
இப்படியே சாட்சி வச்சு இருக்கட்டும். ஆ பார்த்தி, இந்தா இது கொண்டு போய் ஒரு ரூம்ல மாட்டி வை.
அப்பா.
வாங்கிக்கோடா,
என்னடா யோசிக்கிற? டேய், இதை பார்க்கும் போதெல்லாம் உங்களுக்குள்ள ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் வரும், நல்ல அன்பு வளரும். காவிய மனசு கூட சீக்கிரமே மாற வாய்ப்பு இருக்குடா. அதனாலதான் சொல்றேன், இதை புடி, எடுத்துட்டு போ, ஒரு ரூம்ல மாட்டி வச்சுக்கோ.
எடுத்துட்டு போ.
பார்வதி, பிரியாவை கூப்பிடு.
ஆ சரிங்க. பிரியா, பிரியா,
இதோ வரேன் அத்தை.
அறுபதாம் கல்யாணத்துக்குள்ளேயாவது கொண்டு வந்து குடுறான்னு கேட்டேன், இப்போதான் கொடுத்துட்டு போறான்.
ஆ, மாமா.
பிரியா இத பாரு.
பிடிச்சிருக்காடா?
ரொம்ப நல்லா இருக்கு மாமா.
பிடிச்சிருக்குல்ல?
ஆ, பிடிச்சிருக்கு.
நல்லா தானே இருக்கு? அப்ப இதை கொண்டு போய் உங்க ரூம்ல மாட்டி வச்சுக்க.
ம் ம் சரிங்க மாமா.
இந்த போட்டோவை பார்க்கும் போதெல்லாம் உங்க ரெண்டு பேர் மனசுக்குள்ளேயும் உனக்கு நீ எனக்கு நாங்கிற எண்ணம் வந்துகிட்டே இருக்கணும். சரியா?
ம்
எடுத்துக்கிட்டு போடா.
நானே கல்யாண போட்டோவை ஃப்ரேம் பண்ணி தர சொல்லி உங்ககிட்ட கேட்கணும்னு இருந்தேன். நீங்களே ஃப்ரேம் பண்ணி கொடுத்துட்டீங்க. ரொம்ப thanks மாமா.
எனக்கு எதுக்குடா thanks எல்லாம், கொண்டு போ, மாட்டிக்க.
ம் thanks அத்தை.
எடுத்துட்டு போ.
ஆ பார்வதி, அந்த போட்டோவை எடுத்துட்டு ஹால்ல இந்த போட்டோ வரணும்.
ஆ ஆ சரிங்க.
சரியா?
ஆ.
ஜீவா வாங்க ஜீவா. உங்களை தான் நினைச்சிட்டே இருந்தேன். கரெக்டா வந்துட்டீங்க. நூறு ஆயுசு. போட்டோ போட்டோ வந்துருச்சு. எப்படி இருக்கு?
ஆ ம்
மாமா இப்பதான் கொடுத்தாரு. ரூம்ல மாட்ட சொன்னாரு. நல்லா இருக்குல்ல?
ம்
இந்த ரூம்க்கு வந்ததுல இருந்து ஏதோ ஒண்ணு மிஸ் ஆகுதே மிஸ் ஆகுதேன்னு யோசிச்சுட்டே இருந்தேன். இப்பதான் ரூம் அப்படியே நிறைஞ்ச மாதிரி இருக்கு. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்த மாதிரி போட்டோ மாட்டினதுக்கு அப்புறம் தான் இந்த ரூம் ஒரு மாதிரி ஃபுல்ஃபில் ஆன மாதிரி இல்ல? உங்களுக்கு என்ன தோணுது?
ஆ ம்
ம்
எனக்கும் அதே தான் தோணுது.
உட்காருங்க, வாங்க.
இல்லை பரவாயில்லைங்க.
சைட்ல இருந்து வந்திருக்கீங்க. நீங்க ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு வாங்க. நான் உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் பண்ணிருக்கேன்.
ஆ
என்னன்னு கேட்காதீங்க, அது சர்ப்ரைஸ். நான் போய் எடுத்துட்டு வரேன். நீங்க ஃப்ரெஷ் ஆகுங்க. ம் போங்க.
ம், என்னங்க? ம், உங்களுக்கு கட்லெட் ரொம்ப பிடிக்கும்னு அத்தை சொன்னாங்க. அதனால நானே உங்களுக்காக செஞ்சேன். எடுத்துக்கங்க. ஒரு நிமிஷம். ஒரு கடி ஒரு குடி. ம், சாப்பிடுங்க.
ம்.
நல்லா இருக்கா?
ம்.
ம், நல்லா இருக்கா?
ம்.
குடிங்க குடிங்க குடிங்க. எப்படி இருக்கு?
ம்.
கல்யாணம் ஆகி இவ்வளோ நாள் கழிச்சுதான் உங்களுக்கு என்னெல்லாம் பிடிக்கும்னு அத்தை கிட்ட கேட்டு கொஞ்சம் கொஞ்சமா தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா?
ம்.
உங்களுக்கு எப்படி கட்லெட் பிடிக்குமோ அதே மாதிரி காவியாக்கும் கட்லெட் ரொம்ப பிடிக்கும். என்ன சுட்டுச்சா?
ம். ம்.
இந்த கட்லெட் எல்லாம் எனக்கு செய்ய கத்து கொடுத்ததே காவியா தான். காவியாவோட ஃப்ரெண்டு ஜீவ். ஐயோ என்னாச்சு? பாத்து பாத்து.
ம்.
ஆ, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. அந்த ஜீவிதா காவியா கிட்ட அடிக்கடி இந்த கட்லெட்டை செஞ்சு எடுத்துட்டு வர சொல்லுவாளாம். அந்த ஜீவிதாவுக்காக இவளும் அடிக்கடி கட்லெட் செஞ்சு எடுத்துட்டு போவா. இது மட்டும் இல்ல ஜீவா, இன்னும் பல ஐட்டம் அந்த ஜீவிதாவுக்காக செஞ்சு அடிக்கடி எடுத்துட்டு போவா. நீங்க சாப்பிடுங்க.
ஆ. ஆ.
உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா?
ம்
அவளோட எல்லா ஃப்ரெண்ட்ஸையும் நான் பார்த்திருக்கேன். இந்த ஜீவிதாவை மட்டும் நான் பார்த்ததே இல்ல ஜீவா. ஆனா அவ ஒரு தடவை கூட எனக்கு இன்ட்ரடியூஸே பண்ணல. அவ போட்டோ கூட பார்த்ததில்ல தெரியுமா? இப்ப நான் சொன்னேன்ல, ஒரு கடி ஒரு குடி, இந்த காம்பினேஷனை ஜீவிதா தான் சொல்லி கொடுத்திருக்கா. என்ன ஜீவா, ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க? நான் வேற சம்பந்தமே இல்லாம ஏதேதோ சொல்லிட்டு இருக்கேன். நீங்க சாப்பிடுங்க.
ஆ ஒரு நிமிஷம்.
ம்
Hello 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 hello. ஆ, இங்கே சிக்னல் இல்லை, ஃபோன் பேசிட்டு வந்துடுறேன்.
ம் போயிட்டு வாங்க.
ஹலோ, கேக்குதா? ஹலோ.
கட்லட் உண்மையாவே டேஸ்டா தான் இருக்கு.
காவ்யா, காவ்யா, காவ்யா குளிச்சுட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். பேசாம ஃபோட்டோவை எங்கேயே வச்சுட்டு போயிடுவோம். இல்லைன்னா பேசாம மாட்டிடலாம். ம், எங்க மாட்டலாம்? ம், ஆ, எனக்கு நம்பிக்கை இருக்கு காவியா. இந்த ஆறு மாசத்துல கண்டிப்பா உன் மனசு மாறும். இந்த ஃபோட்டோ இந்த ரூம்ல இதே இடத்துல எப்பவும் இருக்கணும்னு விரும்புகிறேன். நீ நானும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இதே வீட்டில் வாழத்தான் போகிறோம். இது நடக்கும் காவியா, நடக்கும்.
இந்த போட்டோவை யாருங்க கொண்டு வந்து வச்சது? என் கூட வாங்க,
என்னாச்சு?
இப்பவே என் கூட வாங்க. என்ன இதெல்லாம்?
இது நம்ம கல்யாண ஃபோட்டோ.
அதே இங்க மாட்டிருக்கீங்க?
நாம ரெண்டு பேரும் சேர்ந்துருக்கிற ஃபோட்டோவை இங்கே தானே மாட்ட முடியும்? இல்லை வேற எங்கே மாட்ட சொல்கிற?
கோயில்ல பேசினதெல்லாம் மறந்துட்டீங்களா? ஒரு ஃப்ரெண்டா இந்த வீட்ல இருக்கேன்னு தான் சொன்னேன் நானு, ஒய்ஃபா கிடையாது. நான் நமக்கு நடந்த கல்யாணத்தையும் மறக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கேன். நீங்க என்னடானா இப்படி ஞாபகப்படுத்திட்டு இருக்கீங்க.